என்னதான்ப்பா பிரச்சனை? அந்த விஜயும் காவேரியும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா? கடைசி வரைக்கும் பிரித்து வச்சிருந்தா வந்து கும்பலாக ஒரு 100-150 பேர் வந்து வீக்காவை பிரிச்சிடாதீங்க, விஜயும் காவேரியும் பிரிச்சிடாதீங்க, விஜய் வேணும் காவேரி வேணும், எங்களை சேர்த்து வைக்கணும், மகாநதி மட்டும்தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிற கும்பலுக்காகவே இந்த கதையை இன்னும் இழுத்தடிச்சே வந்து கதையை கொண்டு போகலான்னு இருக்காங்களாங்கிறது தெரியல. நிறைய பேர் அடிக்கடி வேற கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அந்த மகாநதி சீரியலில், உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் பார்க்க வேணாம், எனக்கு பிடிச்சிருக்கு நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. நமக்கும் பிடிச்சி தான் அந்த கதையை பார்த்தோம், இந்த கதை நல்லா இருக்குது அப்படின்னு ரசித்து தான் பார்த்தோம். ஒரு கட்டத்தில் வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு, மெச்சூர்டாக போச்சு, வசனங்கள் மெச்சூர்டாக இருந்துச்சு, நடிப்பு நல்லா இருந்துச்சு, கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தவருக்கும் தனியாக ஒரு பலம் பலவீனம்னு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை, இழுக்கணும்னு கதையை முடிவு பண்ணதுனால லூசுத்தனமாக கதை போகுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது நமக்கு. அது வந்து முக்கியமாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா, இந்த விஜய் காவேரி ரெண்டு பேருக்கும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கு, நாங்கள் ஒன்றா தான் இருப்போங்கிறத சொல்ல முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக வந்து காவேரி எந்த வீட்டில் வச்சு அவர் இந்த வீட்டுக்கு வந்து தங்கி இருந்து பிஸ்னஸை பார்க்குறாரா இல்லையாங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ கடைசியில் எல்லா பிரச்சனையும் வெண்ணிலா பிரச்சனைலாம் தீர்த்ததுக்கப்புறம் பாட்டி சொல்லிட்டாங்க, சித்தி சொல்லிட்டாங்கன்னு திருப்பி நான் வரமாட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டு உட்காந்துருந்தாங்க காவேரினா. இத்தனைக்கும் அவங்க கர்ப்பமாக இருக்காங்கிறத சொன்னால் போதும், அதை சொல்ல மாட்டாங்களாமா. நாங்கள் சொல்ல மாட்டோம், அது ரகசியம், ஏன்னா எங்கள் அம்மா வருத்தப்படுவாங்க. எப்படின்னு தெரிய வராதமா போகுது. இப்போ சரி ஓகே, இந்த விஜய் வந்து காவேரியை கூட கூப்பிட்டு போயிட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு இவங்க வந்து இது கர்ப்பத்தைன்னு சொன்னால் கூட ஒரு வாரம் கர்ப்பமாமா அப்படின்னா இல்லை 3 மாதம் கர்ப்பம் தானே சொல்லணும், தெரிய வரதான் போதும். அதுக்கு வந்து இல்லை இல்லை அதை சொல்லவே கூடாது, நாங்கள் ஏன்னா வந்து அப்போ தான் சீரியலை இழுக்க முடியும், எங்களுக்கு சீரியலுக்கு வேறு கதையே இல்லை, எதுவுமே யோசிக்க முடியல, யோசிச்சா இதை மட்டுமே காமிச்சாலே போதும், பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கதையை கொண்டு போகிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பார்க்கறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 8 to 10 அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆட் ஒன்று போட்டுட்ருக்காங்க இப்போ விஜய் டிவி சீரியல்ஸில். பாக்யலட்சுமி வந்து இப்போ முடிய போகுதுங்கிறதுனால கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 சீரியல், ஐயனார் துணை, அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ், சிறகடிக்க ஆசை, சின்ன மருமகள், இந்த 4 சீரியலுமே வந்து ஒரே டைமில் நாங்கள் போட போகிறோம் 8 to 10 அப்படின்னு சொல்லி போட்டால் இதில் 4மே எங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு கேட்டால் கீழே எல்லாரும் வந்து மகாநதி அப்படிங்கிறாங்க. அதாவது சூஸ் the best ஆன்சர்னா கொடுத்துருக்கிற 4 ஆன்சரில் ஏதாவது ஒரு ஆன்சரை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். 8 to 10 ஓடுற 4 சீரியலில் ஒரு சீரியலை சொல்லுங்கடா அப்படின்னா இல்லை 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 நான் மகாநதி தான் சொல்லுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு புத்தி கூர்மையோட ஆட்கள் இருக்கிறதுனாலயோ என்னவோ இவங்களுக்கு இது போதும். இந்த விஜயையும் காவேரியும் திருப்பி பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா பாட்டி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு 3 மாதம் ஓட்டிடலாம். பேக்குத்தனமாக எல்லாருமே வந்து விஜயும் காவேரியும் சேர்த்து வச்சிருங்க, அவங்க 2 பேரோட கண்ணுலேயே வந்து அவங்க காதல் தெரியுது, எனக்கு அவங்க கை கோத்து அவங்க நடந்து போகிறத பார்க்கணும் அப்படிங்க, இதுங்க திருட்டுத்தனமாக ஏறி செவரேறி குதிச்சு லவ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அந்த கதை போகும். அதே தான் திருப்பி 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 கொண்டு போக போகிறாங்களா, இல்லை கொஞ்சமாச்சு புத்தி கூர்மையோட, இல்லை இந்த பாருங்க எனக்கு அவளை பிடிச்சிருக்கு அவளுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு விஜய் சொல்கிற மாதிரியோ, இல்லை காவேரி எனக்கு அவரை பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்டே எங்கள் 2 பேத்துக்குள்ள பிரச்சனை, நாங்கள் கல்யாணம் முடிச்சிட்டோம், எங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துப்போம், இப்போ விஜய் வெளில கூட்டுனதுக்கு நான் போராடினேன், நீ சும்மா தான் உட்காந்துருந்த அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்டேயோ இல்லை வந்து நீ வீட்டுக்குள்ளேயே கமுக்கமாக உட்காந்துருந்து வந்து ஒரு வாக்கு மூலம் கூட கொடுக்க மாட்டேனியாம்மா, நீ எல்லாம் சித்தியா அப்படின்னு அவங்கள்ட்ட பேசலாம். ஆனால் யார்கிட்டையுமே பேசாமல் யார் என்ன திட்டினாலும் சரி குட்டை குட்டை குனிஞ்சுக்கிட்டு உட்காந்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், நான் கர்ப்பமாக இருக்கேன், அவருடைய வாரிசு என் வயிற்றுல வளருது, நான் அந்த வீட்டுக்கு தான் வருவேன், அந்த வீடு எங்களோடது அப்படின்னு கிளம்பி வந்தால் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு கூட தைரியமாக காமிக்கல அப்படின்னா முன்னாடி காமிச்ச காவேரி வேறு, இப்போ இருந்த காவேரி வேறு, கூடு விட்டு கூடு பாஞ்சு யாராச்சும் உள்ளே புகுந்தாங்கன்னு தான் யோசிக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த சீரியலில்? இல்லைங்க நல்லா தான் இருக்குது, நீங்கள் மட்டும் தான் குறை சொல்கிறீங்கிறீங்களா? இல்லை நம்ம லாஜிக்கலாக கேட்குற கேள்வியில் ஏதாவது தப்பு இருக்கா? கதாசிரியரை கதையை எழுத விடுங்கன்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏங்க கதையை எழுத விடுறதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, கதை போகிற போக்கில் பற்றி பிரச்சனை இல்லை, கதை எப்படி போகுதுங்கிறது இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சமாக சென்சிபிளாக இருக்கணும் அப்படின்னு வார்த்தை இருக்குது. சென்சிபிளாக இல்லாமல் கதையை இழுக்கணுங்கிறதுக்காக மட்டும் இல்லை, அட்லீஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குற மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு போகலாம். மற்ற எல்லா ட்ராக்கையும் அம்போ அம்போன்னு விட்டுட்டு இந்த ஒரு ட்ராக்கை வச்சுட்டு அந்த ட்ராக்கும் உருப்படி இல்லாமல் போகும்போது தான் நமக்கு வந்து ஏன் அப்படிங்கிற கேள்வி வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம ஷார்ட்ஸ் வெர்ஷனுக்கு Idam Porul நவ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.